Hello friends, welcome to Shyamala சமையல். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது காரசாரமான தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுட்டு அதை நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஓரளவு சூடானதுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து ஓரளவு நல்லா வறுபடணும், ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டியதில்லை. ஓரளவு நல்லா வறுபட்டு அதோட ஃப்ளேவர் மாறணும், அந்த அளவுக்கு வறுபடணும். இது வறுக்கும் போதே நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வறுத்துட்டா போதும். இது வந்து நான் 4 பேருக்கு செய்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். சேர்த்துட்டு மிளகா வந்து நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 15 மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகா சேர்த்துட்டு ஒரு 3 மினிட்ஸுக்கு வந்து நல்லா இதை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போவே நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இந்த டைமில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் இதில். இப்போ தேங்காய் பீசஸை இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் திருவிட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து கிரைண்ட் பண்ண தான் போகிறோம். அதனால் இதை வந்து திருவி தான் சேர்க்கணுன்றது இல்லை. ஓரளவு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் ஹீட் பண்ணக்கூடாது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இதை நல்ல ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணிடலாம். இப்போ பேஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு நல்லா ஆயில் விட்டுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1 டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு லைட்டாக பொரிச்சிட்டு இருக்கும்போது உளுந்தம்பருப்பு வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் நல்லா பொரியணும். அந்த டைமில் ஒரு 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சாதான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும் இந்த சட்னிக்கு. சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா பொரிய விடலாம். இப்போ இதில் வந்து அரைச்சி வச்சுருக்க சட்னியோடு சேர்த்துக்கலாம். சட்னி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ண வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபீட்பேக்லாம் சொல்லுங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிவிடுங்க.